அப்பா படிச்சாதான் பசங்களுக்கு சீட்டுனா இது எந்த வகையில் நியாயம்? ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே இருக்கிற மாதிரி இப்ப ஃபீல் ஆகுது.
எல்கேஜிலேருந்தே ஃபீஸோட இன்க்ரீஸ் அதிகமாயிருச்சு இல்லை?
இப்ப என்ன யோசிக்கிறேன்னா, பேசாம கவர்மெண்ட் ஸ்கூல்லயே படிக்க வைக்கலாமோ, நிறைய ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே இருக்கிற மாதிரி இப்ப ஃபீல் ஆகுது. இப்ப இன்னொன்னு என்னன்னா, ஸ்டார்டிங்கே ஏன் நம்ம பண்ணாம விட்டுட்டோம்? இப்ப இவங்க ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருப்பாங்க, மறுபடியும் கொண்டு போய் வேற இடத்துல விட்டோம்னா அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, டீச்சர்ஸ், ஸ்கூலோட சரௌண்டிங், இதை யோசிச்சுட்டு சரி ஒரு ஃபிஃப்த் வரைக்கும் இப்போ டவுட்டா இருக்கு. இந்த இயர் ஃபீஸை பார்த்த உடனே எனக்கு ஃபிஃப்த் வரைக்கும் நான் அந்த ஸ்கூல்ல கண்டினியூ பண்ண முடியுமான்னு பயமா இருக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூல் இந்த பக்கம் பிரைவேட் ஸ்கூல் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன?
இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இருக்குன்ற மாதிரி எனக்கு ஃபீல். பொறுத்த வரைக்கும் ப்ரைவேட்டை விட கவர்மெண்ட்டே இப்போ நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கு அவங்க ஸ்கூல் படிக்கிற ஸ்கூலை நான் குறை சொல்லலை, என்னோட ஒப்பீனியன் இப்போ எனக்கு தோணுது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஆகட்டும், கோச்சிங் ஆகட்டும், எல்லாத்தையும் பேஸ் பண்ணும்போது ஆக்சுவலாக கவர்மெண்ட்டே நல்லா இருக்கு போல அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆனால் ஒரு சிலர் கவர்மெண்ட்டோட கோச்சிங் சரியில்லை அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் பில்டிங் சரியில்லை.
இல்லை, ஆக்சுவலாக என்னோட பிரதர் இல்லாவோட பசங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்கூல். ஒரு சத்துணவு இருக்கு இல்லையா, அவனு அதுல வந்து என்னோட பிரதர் இல்லாவோட பையன் வந்து ஒரு மினிஸ்டர் மாதிரி ஒரு போஸ்டிங்கு. ஒரு விளையாட்டுல இருந்தாங்கன்னா அதுல அவன் ஒரு போஸ்டிங், ஒரு பேட்ச் ஒன்று கொடுக்குறாங்க. அவன் வந்து நான் இதுல வந்து நான் தினமும் போய் செக் பண்ணுவேம்மா, என் ஃபுட்டு நல்லா இருக்கா, அப்புறம் பிளே கிரவுண்ட்ல இதெல்லாம் நல்லா இருக்கா, அதெல்லாம் பார்க்க சொல்ல நம்ம ஏன் இதை ஆஃபர் பண்ணல இந்த மாதிரி. அப்போ சின்ன வயசுல இருந்தே ஒரு ஒரு லீடர்ஷிப்பான ஒரு இது நமக்கு வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து பிரைவேட்ல எதிர்பார்க்க முடியல. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் சேமா இருந்தாலும் சில சில விஷயம் வந்து எனக்கு இப்போ கவர்மெண்ட் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
ஓகே மேம், இப்போ பிரைவேட் ஸ்கூலோட எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃப்ளூவெண்ட்டாக பேச மாட்றாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க. அதை அவங்க என்னன்னா படிப்பாங்க, நீங்க கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, நாங்க கோஆப்ரேட் பண்றோம் தான் இல்லைன்னு சொல்லல, அவங்க கொஞ்சம் வந்து எஃபெக்ட் எடுக்கலாம்ல, எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்கூல் அப்படியா இல்ல வெளியிலலாம் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா என்னோட பிரதர் இல்லாவோட பையன் தமிழ் மீடியம் தான், பட் நல்லா படிக்கிறான். நல்லா இப்போ ஃபிஃப்த்ல இருந்து சிக்ஸ்த்து போறான், நல்லா சூப்பரா படிக்கிறான். எனக்கு அதை பார்க்கும்போது நான் சொல்லுவேன், ஏன் நம்ம பசங்க தமிழ் படிக்க மாட்டேங்கிறாங்க, இத்தனைக்கும் கவு நல்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், நம்ம பசங்க ஏன் தமிழ் படிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளும் நல்லா தானே சொல்லி தரோம். அந்த ஒரு ஃபீல் எனக்கு இருக்கு.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதாவது எல்கேஜிலேருந்தே அவங்களுக்கு ஸ்கூலில் சீட்டு வாங்கணும்னா அவங்க பேரண்ட்ஸு அட்லீஸ்ட் ரெண்டு பேருமே டிகிரி படிச்சிருக்கணும்.
இல்லை பெரிய லெவல் ஸ்கூல்ல நான் சேர்க்கல, நார்மல் மெட்ரிக் ஒரு ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து தான் ஃபீஸ் இப்போ இந்த இயருக்கு.
ஓகே ஓகேங்க
ஸோ நாங்கள் பே நாங்கள் ரொம்ப முக்கியமாக டிகிரி வாங்கியிருக்கணும், எங்களுக்கு எக்ஸாம்ஸ், எங்களுக்கு கொஸ்டின் எதுவுமே கிடையாது.
ஓகேங்க.
நார்மலாக போனோம், இவங்களுக்கு தான் கலர் சூஸ் பண்ணதுக்கு பண்ணாங்க, அவங்கள கொஸ்டின் கேட்டாங்க, நாங்கள் சேர்த்தோம், அவ்வளோதான். எங்களுக்குன்னு தனிப்பட்டது எதுவுமே கிடையாது, பேரண்ட்ஸ்க்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் டிகிரி கிடையாது, நான் மட்டும் தான் டிகிரி. ஸோ அது ஒன்றுமே அவங்க வந்து பாதர் பண்ணல.
கல்வின்றதே எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்க வேண்டிய விஷயம்.
ஆமாம்,
அதை பணத்துக்காக விற்கிறதே தப்பு தானே? படிச்சிருந்தாதான், அவங்க அப்பா அம்மாவும் படிச்சிருந்தாதான் உங்களுக்கு சீட்டுனா, அப்போ படிக்காத மக்களோட பசங்க என்ன பண்ணுவாங்க?
அது ரொம்ப தப்பு. அது ரொம்ப தப்பு. எல்லாரும் படிக்கணும் தானே. அம்மா அப்பா படிச்சாதான் பசங்களுக்கு சீட்டுனா இது எந்த வகையில் நியாயம்? அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலே நாங்கள் ஆஃபர் பண்ணிக்கிறோம், விட்டுருங்க. நீங்கள் ஏன் வந்து எங்களுக்கு அப்படியே ஆடு அப்புறம் எஃபியில் இன்ஸ்டாலெல்லாம் அப்படியே போடுறீங்க, ஸ்கூல் ஸ்கூல்ஸாக போடுறீங்க எல்லாமே, ஏன் விட்டுருங்க. அப்படி எங்களுக்கு தேவை கிடையாது, நாங்கள் கவர்மெண்ட்லேயே படிக்க வச்சுக்கிறோம் சொல்லிடுவோம், அவ்வளோதான்.
ஓகே மேம், உங்களுக்கான லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, government school versus private school, இது ரெண்டுத்துல எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
என்னோட சஜஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்.